சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அண்மையில் மட்டக்களப்பு யூடியூபர் அனுசன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். இது பற்றி ஏற்கனவே நான் என்னுடைய சேனலில் வந்து பகிர்ந்திருந்தேன். இன்னும் விடுதலை செய்யப்பட்டதற்கான தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை. விடுதலை செய்யப்பட்டிருந்தால் அது பற்றிய தகவலை வந்து என்னோட நீங்கள் யாராவது என்னுடைய கொமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டு விட்டாரா அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிந்தவர்கள் தாராளமாக என்னுடைய கொமெண்டில் பகிர்ந்து கொள்ளலாம். வாய்ஸ் ஆஃப் அனுசன் எதுக்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்ற விஷயம் பலருக்கு தெரிந்தாலும் ஒரு சிலருக்கு தெரியாதவர்களுக்காக சுருக்கமாக சொல்லிவிட்டு நகர்கிறேன். அதாவது வாய்ஸ் ஆஃப் அனுசன் என்கின்ற நபர் மட்டக்களப்பை சேர்ந்த ஒரு சகோதர யூடியூபர். யூடியூபராக இருக்கிறது மட்டுமில்லாமல் நிறைய மக்களுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த உதவிகளின் ஊடாக நிறைய பேரிடம் போய் சேர்ந்த ஒரு யூடியூபர் அப்படின்ற பேர் அனுசன் அவர்களுக்கு சார நிறைய யூடியூபரை உருவாக்கியவரும் அவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறார். நிறைய பேருக்கு உதவி செய்கின்ற மனப்பாங்கு கொண்டவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்தது மட்டுமில்லாமல் ஏழைகளுடைய வளர்ச்சி பாதைக்கு வித்திட்டவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவருக்கு பின்னால் ஒரு சிலர் வந்து தேவையில்லாத கருத்துக்களை சொன்னதன் விளைவாக அல்லது இவர் பணத்தினில் மோசடி செய்கிறார் என்பதன் விளைவாக அதுக்கப்புறமாக இந்த உதவி திட்டம் எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு சொந்தமாக தொழில் செய்து தற்பொழுது தன்னுடைய பாதையில் பயணிக்கிறார். இவரோடு சேர்ந்து இவருடைய தாயாரும் தன்னுடைய பிள்ளை மகனோடு சேர்ந்து வீடியோக்கள் போடுவது, சமையல் வீடியோக்கள் போடுவது, இப்படியான சமூக பரப்பில் சமூக ஊடக பரப்பில் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட சகோதரன் அவர்கள் வீதியால் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு விபத்து நடக்கிறது. அந்த விபத்தில் ஒரு நபர் ஒருவர், அனுராதபுரத்தை சேர்ந்த நபர் ஒருவர் வாழைச்சேனை பகுதியில் காயமுற்றிருக்கிறார். டிப்பர் வந்து பிறண்டு போயிருக்கிறது. அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நபர் வந்து காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணுற இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட நபருக்கு வந்து மூக்கால ரத்தம் வருகிறது. அந்த வேளையில் வந்து அவரை வந்து நான் வாழைச்சேனை வைத்தியசாலையில் சேர்த்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அதை வந்து தன்னுடைய கைபேசியில் வந்து வீடியோவாக எடுத்து வச்சிருக்காரு ஆதாரத்துக்கு. என்ன காரணம்னு சொன்னால், ஏதாவது நாளைக்கு உயிருக்கு ஏதாவது நடக்கின்ற பட்சத்தில் காப்பாற்ற போயிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் என்பதற்காக அந்த வீடியோவை அவர் எடுத்து வச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறமாக வாழைச்சேனை வைத்தியசாலைக்கு குறிப்பிட்ட நபர், காயப்பட்ட நபரை கொண்டு போய் சேர்த்த பொழுது அங்கே இருக்கின்ற வைத்திய தாதியர், அதாவது எமர்ஜென்சியில் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கின்ற வைத்தியர் வந்து அந்த குறிப்பிட்ட ச சகோதரனுக்கு வந்து உதவி, மருத்துவ உதவியோ அல்லது முதல் முதல் உதவியோ எதுவுமே செய்வதாக இல்லை. இப்போ வெளிநாடுகளில் இருக்கிற சகோதரர்களுக்கு தெரியும், ஒரு இடத்துல விபத்து நடந்து விட்டதுன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஓட முடியாது.
குறிப்பிட்ட நபருக்கான அநேகமான சோ வெளிநாட்டில் இருக்கிற சகோதரர்களுக்கு இந்த முதலுதவி பயிற்சி ஓரளவுக்கு வழங்கப்பட்டிருக்கும் வேலை நிறுவனங்களில், வேலை செய்கிற இடங்களில். அதனால் வந்து உடனடியாக முதலுதவி செய்து அவசர சிகிச்சை பிரிவுக்கு அடிப்பார்கள். அவசர சிகிச்சை பிரிவு பத்து நிமிடங்களுக்குள்ள வருவார்கள். பத்து நிமிடங்களுக்குள்ள வந்து குறிப்பிட்ட நபரை வைத்தியசாலை கொண்டு போவார்கள். இது வெளிநாடுகளில் இருக்கிற நடைமுறை தான். இலங்கையை பொறுத்தவரையில் யாராவது வீதியால் வருபவர்களோ போபவர்களோ அவர்கள் மனமிறங்கி நான் இவரை காப்பாற்ற முன் வருகிறேன் அப்படி என்று ஒரு நினைச்சாதான் காப்பாற்ற முடியும். அந்த வகையில் தான் வாய்ஸ் ஆஃப் அனுசன் இந்த விஷயம் செய்கின்ற பொழுது குறிப்பிட்ட வைத்திய சாலையில் இருக்கிற வைத்தியர் அதனை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கணக்கெடுப்ப இல்லை, கணக்கெடுக்கவே இல்லை. இவர் இந்த நபருக்குத்தான், அதாவது இந்த அனுசன் கூட்டிக் கொண்டு போன நபருக்குத்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு இல்லையா, நிறைய நபர்களுக்கு இப்படித்தான் செய்கிறார் அப்படின்னு சொல்லி வேறு வேறு சகோதரர்கள் வலையொலிகளில் வந்து வீடியோவாக பகிர்ந்திருக்கிறார்கள், நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த வேலை இப்படி இருக்கின்ற பொழுது அனுசன் வந்து குறிப்பிட்ட வைத்தியரிடம் கேட்கிறார். அவர் மூக்கால் ரத்தம் வருது, ரத்தம் ஒழுகிட்டு இருக்கு, அவருக்கு வந்து நீங்கள் அவருக்கு முதலுதவி செய்யுங்கன்னு சொன்னால் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாதியர் வருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாதியர் வரும் வரைக்கும் அந்த குறிப்பிட்ட நபருக்கு மூக்கால் ரத்தம் வருகிறது அப்படின்ற பொழுது பயம் எல்லாருக்குமே வரும். அப்போ அந்த குறிப்பிட்ட சகோதரன் சொல்கிறார், இல்லை நீங்கள் நான் அனுராதபுரத்துக்கு போயிட்டு அனுராதபுரத்துலேயே நான் அங்கே என்னுடைய சிகிச்சை பார்க்குறேன் சகோதரா, என்ன நீங்கள் அங்கே கூட்டிக் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி. இந்த வைத்தியசாலையில் வந்து இவங்க இப்படி பார்க்கின்ற பொழுது நாளைக்கு எனக்கு என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே இருக்கின்ற பொழுது அதுக்கப்புறமா குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய வேலை நேரத்தில் வந்து அனுசன் அதையும் வந்து வீடியோவாக பிடித்திருக்கிறாரு. அதை வந்து தன்னுடைய வலையொலியில் வந்து பகிர்கிறாரு. பகிர்ந்ததை விட்டு அதுக்கப்புறமாக இவர் வந்து நுவரெலியா சென்றிருக்கிறார். நுவரெலியா சென்றதன் பின்னர் போலீசார் வந்து இவருக்கு தொலைபேசி அழைப்படுத்தி உடனடியாக இவரை வந்து வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தை வர சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இவர் அந்த பகுதியினுடைய ஆணையாளரிடம் இது தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட நிகழ்வுக்கு அப்புறமாக அனுசன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அண்மையில் ஊடக பரப்பில் செய்திகள் பேசப்பட்டிருந்தன. அவருக்கு ஆதரவாக சமூக ஊடகங்கள் ஒரு சில சகோதரர்கள் வீடியோக்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் விடுதலை செய்யப்பட்டதாகவோ அல்லது பிணை வழங்கப்பட்டதாகவோ எந்த தகவலும் இல்லை. நேற்று தீபாவளி என்பதனால் விடுமுறை, அதனால் அவருக்கு அங்கே பிணை வழங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்று பிணை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இதுவரைக்கும் இலங்கை நேரப்படி இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகி ஆகி கொண்டிருக்க நினைக்கிறேன். இதுவரைக்கும் பிணை வழங்கப்பட்டதாக எந்தவித தகவல்களும் சமூக ஊடக பரப்பிலேயோ அல்லது வந்து ஊடக பரப்பிலேயோ இல்லை. அனுசனுடைய வலையொலி பகுதிகளிலேயும் இது சம்பந்தமாக எதுவும் இல்லை. இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்க, அனுசன் அவர்களை வந்து ஒரு சிலர் வந்து தவறாக தூற்றுகின்ற விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்குது. தாய் தாயார் கூட அண்மை அண்மையில் தன்னுடைய மகன் எல்லாருமே தீபாவளி என்று சந்தோஷமாக இருக்கிறாங்க, தன்னுடைய மகன் சிறையில் இருக்கிறான், நல்லது செய்ய போயிட்டு என்னை சிறைவாசம் அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டிருந்தாங்க. இதில் அனுசன் செஞ்சது சரி தவறுக்கு அப்பால ஒரு நல்ல விஷயம் செய்ய போன நபர் இப்போ சிறைவாசம் இருக்கிறாரு. அதை வந்து நாங்கள் மனசார ஏற்றுக்கொள்ளணும். எல்லாருமே நல்ல செய்வோமா அப்படின்னு சொன்னால் எல்லாராலே முடியாது. எல்லாரும் வீதியில் விபத்து நடந்திருக்கின்ற பொழுது உதவி செய்வோமா அப்படின்னு சொல்லி சொன்னால் செய்ய செய்ய மாட்டோம். எல்லாருமே கைபேசி எடுத்து வீடியோ பிடிப்போமே ஒழிய, வீடியோ எடுப்போமே ஒழிய யாருமே உதவி செய்ய முன்வர மாட்டோம். ஏன்னு சொன்னால் போலீஸ் பாதுகா போலீஸ் பிரச்சனை வருமான்னு சொல்லி நிறைய பேர் இலங்கையில் இருக்கிற நிறைய பேர் வந்து செய்ய மாட்டார்கள். அனுசன் வந்து அதை துணிஞ்சு செஞ்சும் கடைசியில் போலீஸ் போலீஸ் நிலையத்துக்கு போயிருக்கிறார். இதில் நிறைய சகோதரர்கள் அப்படின்றத விட ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அனுசனுக்கு எதிரான கருத்துக்களை சொல்பவர்கள். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை போல இவரும் வந்து செயற்பட்டார் அப்படின்ற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார்கள். ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் வந்து அவர் வைத்திய அதிகாரியாக இருக்கிறவர். அவரால் வந்து அது செய்யறதுக்கான அவருக்கு விஷயங்கள் தெரியும், செய்யலாம். இவர் வந்து ஒரு வைத்தியசாலையில் இருக்கிற வைத்தியர் வந்து முதலுதவி செய்யவில்லை அப்படின்றத காட்டுறதை தான் காட்டியிருக்காரு ஒழிய ராமநாதன் அர்ச்சுனா செய்தது போல இவர் இங்கே செஞ்சது இல்லை அனுசன் அவர்கள். இதை புரியாமல் சிலர் வந்து இங்கே வந்து கருத்துகிறார்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் வந்து கருத்துட்டு இருந்தார்கள். அதாவது ஏற்கனவே அனுசன் அவர்கள் இந்த பண உதவி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஏழை மக்களுடைய பணத்தை சுரண்டினார், அதனால தான் அவர் இப்பொழுது சிறையில் இருக்கிறார்கள் அப்படி என்று சொன்னார்கள். எவ்வளவோ ஒரு வன்மம், எவ்வளோ ஒரு வன்மத்தை கக்குறார்கள் அப்படின்ற பொழுது கஷ்டமாக இருக்கிறது. இந்த பண உதவி செய்த ஒரு சிலர், அதனால் நான் ஒரு சிலர் நூறு வீதம் சரியாக செஞ்சார்களா இல்லையா எனக்கு தெரியாது, அதுக்கெல்லாம் நான் வரவும் இல்லை, அந்த விஷயத்தை நான் பேசவும் வரல. அது உதவி செய்தவர்களுக்கும் உதவி கொடுத்தவர்களுக்கும் உதவி வாங்கினவர்களுக்கும் மட்டுமே தெரியும். அதை விட நிறைய தரம் சொல்லப்படுகிறது, இந்த உதவிகளை வந்து நேரடியாக செய்யுங்க, இடையில முகவர்கள் பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லி அதை தாண்டி நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கிறார்கள். அது அந்த விஷயத்தை வந்து இந்த இடத்துல பேசுவது அழகான விஷயம் இல்லை. ஏன்னு சொன்னால் சகோதரன் அனுசன் அவர்கள் செய்த உதவி வந்து மனிதாபிமான உதவி. ஒருத்தர் உயிருக்கு ஆபத்தாக போராடி கொண்டிருக்கிற இடத்துல அதில் கட்டாயம் அந்த உயிரை காப்பாற்ற வேண்டிய உதவியை சகோதரர் அனுசன் அவர்கள் செய்திருந்தார். அதைத்தான் நான் இங்கே பார்க்கணும், அதைத்தான் நீங்கள் வாழ்த்தணும் போற்றணுமே ஒழிய அவர் செய்த பழைய தவறுகள் அவர் அதை விட்டு அவர் தான் தவறு செய்தே என்ன இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இல்லை. சரி, அவர் தான் தவறு செய்திருந்தால் அதை உணர்ந்து அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் தன்னை பாட்டில் வெளியில் வந்துக்கார். அதை வந்து அந்த அதை கடந்தது கடந்து போனதாக இருக்க வேண்டும். இப்போ இருக்கிற பிரச்சனையை வந்து பார்க்க வேண்டும். சிறையில் இருக்கிறது அப்படின்றத விட வெளியில் அவரை நம்பி அவருடைய தாயார் இருக்கிறாங்க. அதை விட நான் அறிஞ்ச வரைக்கும், நான் தேடி பார்த்து அறிஞ்ச வரைக்கும் அவரிடம் வந்து இருப்பதற்கு ஒரு அழகான வீடோ இல்லை, ஒரு சின்ன குடிசையில் தான் வாழ்கிறார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய அத்தனை உழைப்புகள், தன்னுடைய அர்ப்பணிப்புகள் எல்லாத்தையும் பொதுமக்களுக்காக செலவு செய்து கொண்டிருக்கிறார், அல்லது பொதுமக்களுக்காக சேவகமாக செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத நான் அறிந்த வரை உண்மை. அண்மையில் வீடு ஏதோ கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. சரி, இது இது பற்றியெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதராக நாளைக்கு நாங்கள் வீதியில் விபத்தில் இருந்தாலும் நாங்கள் ஒருத்தருக்கு இன்னொருவருக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் தான் எங்களுக்கும் இன்னொருவர் உதவி ஒரு வகையில் கடவுளாக பார்த்தாவது உதவி செய்ய செய்து விடுவார்கள். சின்ன உதாரணம் ஒரு விஷயத்தை நான் இதில் சொல்லலாம்னு யோசிக்கிறேன். வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும், இந்த குழந்தைகளை உருட்டி கொண்டு போகிற வண்டிலோடு நிறைய தாய்மார் இந்த ரயில் ஸ்டேஷனில் அல்லது பஸ்ஸில் ரெயினில் வருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாரோ ஒரு முகம் தெரியாத ஆண், யாரோ ஒரு முகம் தெரியாத பெண், அந்த பெற் அந்த குழந்தையோட வருகிற தாய்க்கும் இவர்களுக்கும் இடையில தொடர்புகளே இருக்காது. அந்த படிகள் இறங்குவதற்கு உதவி செய்வார்கள், அல்லது தூக்கி கொண்டு வந்து கீழே கொடுப்பார்கள், அல்லது பஸ்ஸால் இறங்குகின்ற பொழுது பஸ்ஸால் பிடிச்சி இறக்கி விடுவார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதே ஒரு சகோதரனோ அதே ஒரு சகோதரியோ நாளைக்கு அவர்களிடம் ஒரு குழந்தை வரலாம். அந்த குழந்தைக்கு வேறு ஏதோ ஒரு நபர் ஏதோ ஒரு உருவத்தில் வந்து வேறொரு நபரினூடாக செய்துட்டு போகிறார். இது வந்து ஒரு கடவுளினுடைய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுறது. நான் ஒருத்தருக்கு செய்கிற உதவி நாளைக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த இடத்துல ஒருத்தன் நொந்து போய் இருக்கின்ற பொழுது, அல்ல ஒருத்தன் உதவி செய்து போயிட்டு அவன் சிறைவாசம் அனுபவிக்கின்ற பொழுது, அவனுக்காக அவனுடைய மனம் நோகின்றபடி, அவனுடைய தாயாரிடம் மனம் நோகின்றபடி யாருமே கதைப்பது அப்படின்றது என்னை பொறுத்தவரையில் தவறான ஒரு விஷயம். அதை விட அந்த தாயாருக்கு வந்து ஒரே ஒரு மகன், குறிப்பிட்ட க தாயாருக்கு வந்து கணவர் இல்லை, கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. ஒரு தந்தை இல்லாமல் ஒரு பிள்ளையை வளர்ப்பது இவ்வளோ கஷ்டம் என்று சொல்லி அநேகமானவருக்கு தெரியும். இன்று தந்தையாக இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும். ஒரு ஒரு நாள் வேலை போகவில்லைன்னு சொன்னால் குடும்பம் இவ்வளவு வந்து கஷ்டப்படும்னு சொல்லி அந்த தாயார் அவ்வளோ கஷ்டப்பட அந்த பிள்ளையை வளர்த்துருப்பாங்க, ஒரு ஆணை. ஆக இந்த இடத்துல அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் பற்றிய வன்மம் அப்படின்றது அல்ல வன்மத்தை கக்குவது என்பது என்னை பொறுத்தவரையில் தவறான விஷயம். நான் சொல்கிற கருத்துக்கள் சிலருக்கு ஒத்து போகலாம், சிலருக்கு ஒத்து போகாமல் இருக்கலாம். யாருக்காவது இந்த கருத்து ஒத்து போகல அப்படின்னு சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க. வன்மத்தை நிறுத்திவிட்டு அவர் வெளியில் வரணும், என்ன நாலு பேருக்கு நல்லது செய்யணும், நாலு மக்களுக்கு என்ன நல்ல ஒரு சேவகனாக வரணும், சேவை செய்யணும் அப்படின்ற எல்லாரோட பிரார்த்தனை நிச்சயமாக பலிக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறது. பார்க்கலாம் அனுசன் வெளியில் வந்தால் என்ன காரணம், என்ன நடந்தது அப்படின்ற விஷயங்கள் வெளியில் வருகின்ற பொழுது அது பற்றி உங்களோடு இன்னொரு வீடியோவில் முடிஞ்சால் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.